சென்ட் நாம்தேவ் இவர் விட்டலரின் மிகச்சிறந்த பக்தர். விட்டலரை தோழராகவே ஏற்று நடத்தியவர். மகாராஷ்டிராவின் புகழ்பெற்ற துறவியான ஞானதேவின் சமகாலத்தவர் தான் நாம்தேவ். ஆனால் ஞானதேவை விட ஐந்து ஆண்டுகள் மூத்தவர். இவர் கிபி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதால் பிறந்ததாக நம்பப்படுகிறது. இவரது குடும்பம் ச மாவட்டத்தில் கரட் அருகே கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள நரசிப்பாமணி என்ற கிராமத்தைச் சேர்ந்தது. விட்டலரின் சிறந்த பக்தரான நாமதேவின் தந்தை தாமசெட்டி தனது மகன் பிறப்பதற்கு ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்புதான் பண்டரிபுரில் குடிபெயர்ந்தார். இவர் இரண்டு வயதில் பேசத் தொடங்கிய போது சொன்ன முதல் வார்த்தை விட்டலன். அதன் பின்னர் மற்றவர்களிடமிருந்து எந்த உதவியோ அல்லது அறிவுறுத்தலோ அல்லது வற்புறுத்தலோ இல்லாமல் அந்த புனித பெயரை இடைவிடாமல் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தார். அவரது தாயார் குணாபாய் அவரை ஒவ்வொரு நாளும் விதோபா கோயிலுக்கு அழைத்துச் சென்று தெய்வத்திற்கு வழிபாடு செய்தபோது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் ஏழு வயதில் ஒரு ஜோடி ஜால்ராவை தயாரித்து நடனம், பாடல், பஜனை ஆகியவற்றில் தனது முழு நேரத்தையும் செலவிட்டார். உண்ண உணவு, பள்ளியில் படிப்பு, ஓய்வு, தூக்கம் அனைத்தையும் புறக்கணித்தார். விட்டலன் புகழ்பாடியே நேரத்தை கழித்தார். விட்டலனை தனது அன்பான சகோதரனாகவோ அல்லது தனது விளையாட்டுத் தோழனாகவோ தான் நடத்தினார். ஒரு நாள் நாமதேவின் தாய் வேலையாக இருந்ததால் பிரசாத தட்டை வினோபாவிடம் விதோபாவிடம் எடுத்துச் செல்லுமாறு நாமதேவிடம் கட்டளையிட்டார். நாமதேவும் அந்த உணவுத் தட்டை எடுத்துச் சென்று விட்டோபாவின் முன்னால் வைத்து சாப்பிடச் சொன்னார். ஆனால் விதோபா அதை ஏற்றுக்கொள்ளாததினால், எந்த ஆதாரத்தையும் காட்டாததால் அவர் மிகவும் கசப்புடன் அழுதார். விட்டோபா பின்னர் மனித உருவத்தை எடுத்து பிரசாதங்களை நன்றியுடன் எடுத்து சாப்பிட்டார். தனது மிகன் தனது மகன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஒரு காலியான தட்டுடன் திரும்பி வந்து கொடுத்ததும் அம்மா கேட்டார், காலி தட்டாகிய கொண்டு வந்திருக்கிறாயே, உணவு எங்கேன்னு. அதை விட்டலன் வந்து சாப்பிட்டார் என்று சொல்லவும் அவள் நம்ப முடியாமல் மறுநாள் அவருக்கு தெரியாமல் பின்னால் சென்று நடந்ததை வியப்புடன் பார்த்தார். இதே போன்ற நிகழ்ச்சி தினம் தினம் நடந்தது. இறைவன் உண்மையில் தங்கள் பிரசாதங்களை ஏற்றுக்கொண்டதை கண்ட திருப்தி அந்த தாய்க்கு ஏற்பட்டது. நாம்தேவ் மீது அவளுக்கு இருந்த மகிழ்ச்சியும் பெருமையும் மிகவும் எல்லையற்றதாக போனது. இவ்வளவு பெரிய பக்தரின் தாய் என்பதற்காக அவள் இறைவனுக்கு மிகவும் நன்றி சொன்னாள். ஆனால் ராமதேவுக்கு ஆரம்பத்திலிருந்தே உலக விவகாரங்களில் ஆர்வமே இல்லை. பள்ளியில் படிப்பை புறக்கணித்தார். தனது தந்தையின் தையல் தொழிலிலோ அல்லது வேறு எந்த தொழிலிலும் ஆர்வம் காட்டவே இல்லை. விதோபாவுக்கு பக்தி செலுத்துவதில் இரவும் பகலும் செலவிடுவதே அவருடைய ஒரே ஆர்வமாக இருந்தது. அவரது பெற்றோருக்கு வயதாகி கொண்டிருந்தது. அதனால் அவருடைய தந்தை ஒரு நாள் ராமதேவ் நாமதேவ் சில துணிகளை விற்க தெடி த கடை தெருவிற்கு அனுப்பப்பட்டார்.
ஆனால் நாமதேவுக்கு விலைகள், பணம் மற்றும் அதன் மதிப்பு போன்றவை தெரியாத விஷயங்களாக இருந்தன. அவரது தந்தை அவரை வற்புறுத்தியதால் அவர் துணிகளுடன் கடைத்தெருவுக்கு சென்றார். அவர் துணிகளை விற்க அங்கு சென்றதை முற்றிலுமாக மறந்துவிட்டு பஜனை செய்யும் ஒரு கல்லில் அமர்ந்தார். சில மணி நேரங்களுக்கு பிறகு சூரியன் மறைந்தது. மாலை பக்தி நிகழ்ச்சிக்காக அவர் கோயிலுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் அது. அப்போதுதான் தன் துணிகளை விற்கவில்லை என்பதையும் தன் தந்தையால் அடி வாங்கப்படுவான் என்பதையும் அவர் நினைவு கூர்ந்து கோயிலுக்கு செல்ல அவருக்கு பொறுமையும் இல்லை. அதனால் எல்லா துணிகளையும் தான் அமர்ந்திருந்த கல்லுக்கே விற்றுவிட்டான். அதாவது துணிகளை அந்த கல்லின் மீதே வைத்துவிட்டு முதல் கல்லை அடுத்த நாள் பணம் செலுத்துவான் என்பதற்கு உத்தரவாதமாக வேறொரு கல்லை நியமித்து கோயிலுக்கு சென்று விட்டார். மகன் சொன்ன விவரங்களை கேட்டு நாமதேவின் தந்தை உச்சமாக கோபமடைந்து பணத்திற்கு உத்தரவாதம் அளித்த அந்த கல்லை கொண்டு வரச் சொன்னார். மறுநாள் நாம்தேவ் சந்தைக்கு திரும்பிச் சென்றார். இரவில் துணிகள் மறைந்து விட்டதைக் கண்டு இரண்டாவது கல்லை எடுத்து வீட்டிற்கு சென்றார். ஏனென்றால் அது பணத்தை செலுத்த மறுத்தது. அதை எடுத்து ஒரு அறையில் பூட்டினார். பின்னர் அவர் கோயிலுக்கு சென்று வினோபாவிடம் அனைத்து நிகழ்வுகளையும் கூறி தனது சிரமங்களையும் விளக்கினார். அவருடைய தந்தை பணத்திற்கு உத்தரவாதம் அளித்த கல்லை காட்டும்படி நாமதேவிடம் கேட்டபோது நாமதேவ் அதை வீட்டில் ஒரு மூடிய அறையில் வைக்கப்பட்டிருப்பதாக பதிலளித்து கோயிலுக்கு ஓடினார். பணம் கேட்க தந்தை அறையை திறந்தபோது அவர் ஆச்சரியப்படும் விதமாக ஒரு தங்க கட்டியை கண்டார். தந்தையின் மகிழ்ச்சி மிகவும் அதிகமாக இருந்தது. ஆனால் நாம்தேவ் அதை பற்றி மிகவும் அலட்சியமாக இருந்தார். ஒரு அடியில் இருந்த தன்னை காப்பாற்றி இருந்ததாக கடவுளுக்கு நன்றி சொன்னார். இப்படியே அது தொடர்ந்தது. பின்னர் நாம்தேவுக்கு ராதாபாய் என்ற பெண்மணியை திருமணம் செய்து வைத்தனர். ராதாபாய் ஒரு உலக சிந்தனை கொண்ட பெண். நாம்தேவின் அழைப்பை ஏற்று விட்டல் நாம்தேவின் குழந்தைக்கு மனித வேடத்தில் பெயரிடும் விழாவில் கலந்து கொண்டு குழந்தைக்கு நாராயணா என்று பெயரிட்டு அந்த நிகழ்வில் நல்ல பரிசுகளையும் வழங்கிவிட்டு சென்றார். பரிஷ பகவத் என்ற பக்தர் ருக்மணியை வணங்கி இரும்பை தங்கமாக மாற்றக்கூடிய தத்துவ ஞானியின் கல்லை பெற்றார். பரிஷனின் மனைவி ஒரு நாள் அந்த கல்லை தனது தோழி ராதாபாயிடம் கொடுத்தார். ராதாபாய் அதை தனது கணவரான நாமதேவிடம் அந்த கல்லை காட்டி அவருடைய பக்தி எந்த பயனும் இல்லை என்றும் பரிஷ பகவத்தின் பக்தியை விட அது தாழ்ந்ததாகவும் கூறினார். நாமதேவ் அந்த கல்லை ஆற்றில் எறிந்தார். மறுநாள் பரிஷர் எல்லாவற்றையும் அறிந்து நாம்தேவை கடுமையாக கண்டித்தார். நாம்தேவ் பரிஷரிடம் தான் கல்லை விட்ட இடத்தை காட்டினார். பரிசர் கல்லை தேடியபோது ஒரு கல்லை கூட அல்ல, நிறைய கல்லை கண்டார். பரிஷர் மிகவும் ஆச்சரியத்தில் மூழ்கினார். துறவு மனப்பான்மையையும் நாம்தேவின் ஆன்மீக சக்தியையும் அவர் பாராட்டினார். இப்படியே வீட்டு வேலைகளிலும் பெற்றோர், மனைவி மற்றும் குழந்தைகளிலும் ஆர்வம் காட்டுவது நாம்தேவுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் அவரை உலக வாழ்க்கைக்கு மீண்டும் கொண்டு வரவே முடியவில்லை.
அவருக்கு ஒரே ஒரு ஆர்வம் மட்டுமே இருந்தது, அது பகவான் விட்டோபா மட்டுமே. மணிக்கணக்கில் விட்டோபாவின் முன் அமர்ந்து அவருடன் பேசி ஆன்மீக விஷயங்களை பற்றி விவாதித்து பஜனை செய்து வந்தார். நாம்தேவுக்கு விட்டோபா எல்லாவற்றின் தொடக்கமும் முடிவும் ஆவார். நாம்தேவுக்கு இருபது வயதான போது பந்தர்பூரின் மகா துறவி ஞானதேவை தந்தி சந்தித்தார். விட்டோபாவின் சிறந்த பக்தரான ஞானதேவ் இயல்பாகவே நாம்தேவ் மீது மிகவும் ஈர்க்கப்பட்டார். நாம்தேவின் துணையால் அவர் பயனடைய அவர் நாம்தேவை அனைத்து புனித தலங்களுக்கும் புனித யாத்திரை செல்ல வற்புறுத்தினார். ஆனால் நாம்தேவ் அதற்கு செல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அது பந்தர்பூரின் பிரிவு விட்டோபாவிடமிருந்து தன்னை பிரித்து செல்லுமாறு நம்பினார். ஆனால் ஞானதேவின் தூண்டுதலால் அதற்கு ஒத்துக்கொண்டார். பின்னர் இருவரும் இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்கும் கிட்டத்தட்ட அனைத்து புனித தலங்களுக்கும் பிரயாணம் செய்தார்கள். வழியில் நாமதேவ் மற்றும் ஞானதேவ் இருவரும் பல அற்புதங்களை செய்ததாக கூறப்படுகிறது. ஒருமுறை நாம்தேவ் மற்றும் ஞானதேவ் மார்வார் பாலைவனத்தை அடைந்தனர். அந்த பாலைவனத்தில் ராம்தேவ் நாம்தேவ் நாம்தேவ் தாகத்தால் இறந்து கொண்டிருந்தார். அவர்கள் ஒரு கிண கிணற்றை கண்டுபிடித்தனர். ஆனால் தண்ணீர் மிகவும் ஆழத்தில் இருந்தது. சாதாரண வழிகளில் அதை பெறுவது சாத்தியமே இல்லை. ஞானதேவ் தனது லகிம சித்தி மூலம் ஒரு பறவையின் வடிவத்தை எடுத்து தனது அருகில் தண்ணீரை மேலே கொண்டு வர முன்மொழிந்தார். ஆனால் நாம்தேவ் அவரை விட உயர்ந்தவர் என்பதை நிரூபித்தார். அவர் ருக்மணியிடம் பிரார்த்தனை செய்து நீரின் அளவு அதிசயமாக மேற்பரப்புக்கு வரும்படி செய்தார். பிகானிலிருந்து பத்து மைல் தொலைவில் உள்ள கலாட்ஜியில் இன்றும் அந்த கிணற்றை பார்க்கலாம். பின்னர் நாம்தேவ் மற்றும் ஞானதேவ் நாகநாதபுரிக்கு வந்தனர். நாம்தேவ் கோயிலில் பஜனை செய்யத் தொடங்கினார். அங்கு ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. கோயில் பூஜாரிகள் கோயிலுக்குள் நுழைய முடியாததால் கோபம் அடைந்தனர். நாம்தேவ் கோயிலின் மேற்கு வாசலுக்கு சென்று கீர்த்தனை செய்வதில் இரவை கழித்தார். கோவிலின் உருவம் அவரது பக்கம் திரும்பியது. பிதாரைச் சேர்ந்த ஒரு பிராமணர் நாம்தேவை தனது வீட்டில் பஜனை செய்ய அழைத்தார். நாம்தேவ் ஏராளமான பக்தர்களுடன் அங்கு சென்றார். சுல்தான் அவர்களை கிளர்ச்சி படைகள் என்று தவறாக கருதி அவர்களுக்கு எதிராக ஜெனரல் காசி பந்தை அனுப்பினார். அது ஒரு மத கட்சி மட்டுமே என்று ஜெனரல் சுல்தானுக்கு தெரிவித்தார். நாம்தேவை கைது செய்து வழக்கு தொடர வேண்டும் என்று சுல்தான் உத்தரவிட்டார். வெட்டப்பட்ட ஒரு பசுவை உயிர்ப்பிக்கல் அல்லது இஸ்லாத்தை தழுவுமாறு அவர் நாமதேவிடம் கேட்டார். நாம்தேவை நசுக்கிக் கொள்ள ஒரு யானையும் அனுப்பப்பட்டது. நாம்தேவின் தாய் தனது மகனின் உயிரை காப்பாற்ற இஸ்லாத்தை தழுவுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் நாம்தேவ் இறக்க தயாராக இருந்தார். இறந்த பசுவை நாம்தேவ் உயிர்ப்பித்தார். சுல்தான் மற்றவர்களும் மிகவும் ஆச்சரியத்தில் மூழ்கினர்.
நாம்தேவ் சுல்தான் மற்றும் அவரது குழுவினரின் பாராட்டை பெற்றார். நாம்தேவ் மற்றும் ஞானதேவ் நர்சி மேத்தாவை ஜுனாகரில் சந்தித்தனர். காசியில் கபீர், கமல் மற்றும் முத்கலாச்சாரியா, சித்திரகூடத்தில் துளசிதாஸ், அயோத்தியில் பிபாஜி, தக்காணத்தில் ஒரு இடத்தில் நானக் மற்றும் பிற இடங்களில் தாது, கோரக்நாத் மற்றும் மத்சேந்திரநாத் இவர்களை சந்தித்தனர். நாமதேவ் தனது யாத்திரையை முடித்துக்கொண்டு திரும்ப வந்து பிராமணர்களுக்கு உணவளித்த போது விட்டலும் ருக்மணியும் சமையல்காரர்களாகவும் பரிமாறுபவர்களாகவும் ஆனார்கள். நாம்தேவ் பயன்படுத்திய தட்டில் இருந்தே அவர்கள் சாப்பிட்டார்கள். நாம்தேவின் உலகம் பந்தர்பூரின் தெய்வமான விட்டோபாவிடம் தொடங்கி அது அவரிடமே முடிந்தது. மேலும் அவர் வேறு எந்த தெய்வத்தையும் கடவுளின் அடையாளமாக அங்கீகரிக்கவே இல்லை. யாத்திரை சுமார் ஐந்து ஆண்டுகள் நீடித்தாலும் இந்த காலகட்டத்தில் ஞானதேவ் நாம்தேவிடம் ஒரு குருவை தத்தெடுக்குமாறு அறிவுறுத்தினார். இதனால் அவர் எங்கும் நிறைந்த கடவுளின் வெளிப்பாட்டை முழுமையாக உணர்ந்து வாழ்க்கையில் தனது சொந்த நோக்கத்தை நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார். அத்தகைய செயல் விட்டோபா மீதான தனது விசுவாசத்தையும் பக்தியையும் அந்நியப்படுத்தக்கூடும் என்று நாம்தேவ் நினைத்ததால் மிகவும் தயங்கினார். விட்டோபாவின் அன்பு தனக்கு இருக்கும் வரை அவர் மீது நிலையான பக்தியை தவிர வேறு எதையும் விரும்ப முடியாது என்று அவர் வெளிப்படையாக கூறினார். உண்மையில் விட்டோபாவே அவரது குரு. இருப்பினும் ஞானதேவ் மற்றும் அவருடன் இருந்த பிற துறவிகளுக்கு கடவுள் பந்தர்பூரின் விட்டோபாவின் தெய்வத்தின் மையம் கொண்டிருப்பதாக அவர் நினைத்ததால் அவர்கள் அடைந்த பரந்த பார்வையை அவர் பெற விரும்பினார் என்பது தெளிவாக தெரிந்தது. கிருஷ்ணருடன் தனக்கு ஒரு நெருங்கிய உறவு இருந்ததால் தனக்கு ஒரு குரு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று அவர் விட்டோபாவிடம் கூறினார். நாமதேவ் உண்மையில் தன்னை அறிந்திருக்கவில்லை என்று கிருஷ்ணர் கூறினார். நாம்தேவ் இதை மறுத்தார். அன்று கிருஷ்ணர் நாம்தேவுக்கு ஒரு சவால் விடுத்தார். அவரது அடையாளத்தை கண்டுபிடிக்கும்படி சொன்னார். நாம்தேவ் அதற்கு ஒத்துக்கொண்டார். கிருஷ்ணர் ஒரு பத்தான் குதிரை வீரரின் வடிவத்தை எடுத்து நாம்தேவுக்கு முன் முன்பாக சென்றார். நாம்தேவால் இறைவனை அடையாளம் காணவே முடியவில்லை. நாம்தேவ் ஒரு குருவிடம் செல்ல அதன் பின்னர் ஒப்புக்கொண்டார். பின்னர் விதோபா விசோபா கேச்சரை தனது குருவாக ஏற்றுக்கொள்ளும்படி அவருக்கு அறிவுறுத்தினார். ஞானதேவரின் சீடர்களில் ஒருவரான வித்தோ வித்தோ விசோபா கேச்சர் அந்த நேரத்தில் அவந்தியா என்ற கிராமத்தில் வசித்து வந்தார். நாமதேவ் உடனடியாக அந்த கிராமத்துக்கு சென்று நண்பகல் வேளையில் அங்கு வந்தார். சிறிது ஓய்வெடுக்க ஒரு கோயிலில் தஞ்சம் புகுந்தார். அந்த கோயிலில் ஒரு மனிதன் தெய்வத்தின் மீது கால் வைத்து தூங்குவதைக் கண்டார். நாம்தேவ் மிகவும் அதிர்ச்சியடைந்து அந்த மனிதனை எழுப்பி இந்த அவமானத்திற்காக அவரை கண்டித்தார். அந்த மனிதன் வேறு யாருமல்ல, விசோபாவே. விசோபா, ஓ நாம்தேவ், ஏன் என்னை எழுப்பினாய்? இந்த உலகில் கடவுள் ஊடுருவாத இடம் இருக்கிறதா என்ன? அப்படி ஒரு இடம் கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்தால் தயவுசெய்து என் கால்களை அங்கே வையுங்கள் என்று பதிலளித்தார். நாம்தேவ் விசோபாவின் கால்களை தனது கைகளில் எடுத்துக்கொண்டு வேறு திசைக்கு நகர்த்தினார். ஆனால் அங்கே தெய்வம் இருந்தது. பின்னர் அவர் விசோபாவை வேறு திசைக்கு நகர்த்தினார். ஆனால் அங்கேயும் தெய்வம் இருந்தது. தெய்வத்தின் மீது கால் வைக்காமல் விசோபாவின் கால்களை வைக்கக்கூடிய எந்த திசையும் இடத்தையும் நாம்தேவ் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. கடவுள் எல்லா இடங்களிலும் இருந்தார். கடவுள் பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கிறார் என்ற மகத்தான உண்மையை உணர்ந்த நாம்தேவ் விசோபாவிடம் நன்றியுடன் பணிவுடனும் தன்னை ஒப்படைத்தார். பின்னர் விசோபா நாம்தேவுக்கு நீண்ட நேரம் அறிவுரை வழங்கினார். விசோபாவின் அறிவுரையின் மிகச் சிறிய பகுதி, நீங்கள் முற்றிலும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் இந்த உலகத்தை பஜனையாலும் இறைவனின் புனித நாமத்தாலும் நிரப்புங்கள். இறைவன் உலகமே. அனைத்து லட்சியங்களும் அல்லது ஆசைகளும் விட்டுவிடுங்கள். அவர்கள் தங்களை கவனித்துக் கொள்ளட்டும். விட்டலின் நாமத்தினால் மட்டுமே திருப்தி அடையுங்கள். சொர்க்கம் செல்ல நீங்கள் எந்த கஷ்டத்தையும் அல்லது தவத்தையும் அனுபவிக்க வேண்டியதே இல்லை. வைகுண்டம் தானாகவே உங்களிடம் வரும். இந்த வாழ்க்கையை பற்றியோ அல்லது உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்களை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். அவை ஒரு காணல் நீரின் மாயைகள் போன்றவைதான். ஒரு குயவன் சென்ற பிறகும் சுழன்று கொண்டிருக்கும் குயவனின் சக்கரம் போல ஒருவர் இங்கே ஒரு குறுகிய நேரத்தை செலவிட வேண்டும். விட்டலின் பெயரை உங்கள் மனதிலும் உதடுகளிலும் எப்போதும் வைத்திருப்பதன் மூலம், அவரை எல்லா இடங்களிலும் அனைவரிடம் அங்கீகரிப்பதன் மூலம் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது எனது வாழ்க்கை அனுபவம். சந்திரபாகா நதிக்கரையில் மக்கள் இந்த வாழ்க்கை பெருங்கடலை பாதுகாப்பாக கடப்பதற்கான ஒரு வகையான படகாக பந்தர்பூர் நிறுவப்பட்டது. உங்களை மறுகரைக்கு அழைத்துச் செல்ல படகு ஓட்டுநராக பண்டரிநாத் அங்கே நிற்கிறார். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் அவர் எந்த கட்டணமும் கேட்காமல் இதை செய்கிறார். இந்த வழியில் அவர் தன்னிடம் சரணடைந்த கோடிக்கணக்கான மக்களை காப்பாற்றியுள்ளார். நீங்கள் அவரிடம் சரணடைந்தால் இந்த உலகில் மரணமே இல்லை. விசோபாவின் தீட்சைக்கு பிறகு நாம்தேவ் மிகவும் தத்துவ ஞானியாகவும் பரந்த மனப்பான்மை கொண்டவராகவும் ஆனார். அவரது கோயில் இனி சந்திரபாகாவின் கரையிலுள்ள சிறிய குறுகிய இடமாக இருக்கவில்லை, மாறாக முழு உலகமாகவும் இருந்தது. அவரது கடவுள் கைகள் மற்றும் கால்களை கொண்ட வித்தோபா அல்லது விட்டல் அல்ல, மாறாக சர்வ வல்லமையுள்ள எல்லையற்றவர். பின்னர் நாமதேவருடைய வாழ்வில் ஜனாபா என்ற பெண்மணி அவரது வீட்டிற்கு வந்து பணிவிடைகள் செய்தார். ஜனாபாயும் விட்டலனை பற்றி பாடுவதிலேயே காலத்தை கழித்தார். அவர் விட்டு சென்ற பக்தி பற்றிய பல கவிதைகளில் அவர் தன்னை நாம்தேவின் பணிப்பெண் அல்லது நாம்தேவின் ஜானி என்று விவரிக்கின்றார். நாம்தேவின் மிக நெருங்கிய சீடர்களில் ஒருவராக இருந்தார். மேலும் நாம்தேவுக்கு சேவை செய்வதும் பகவான் வித்தோபாவின் புகழ் பாடுவதும் தவிர வேறு எந்த லட்சியமும் அவருக்கு இல்லை. உதாரணமாக அவரது கவிதையில் இவர் பாடுகிறார், இந்த உலகில் நீங்கள் விரும்பும் பல பிறவிகளை நான் அனுபவிக்க அனுமதியுங்கள். ஆனால் என் ஆசைகள் நிறைவேறட்டும். அவை என்னவென்றால், நான் பந்தர்புரத்தை கண்டு ஒவ்வொரு பிறவியிலும் நாமதேவருக்கு சேவை செய்வேன். நான் ஒரு பறவையாகவோ பன்றியாகவோ நாயாகவோ பூனையாகவோ இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனது நிபந்தனைகள் என்னவென்றால், இந்த ஒவ்வொரு பிறவியிலும் நான் பந்தர்புரத்தை கண்டு நாம்தேவருக்கு சேவை செய்ய வேண்டும். இதுவே நாம் நாம்தேவன் வேலைக்காரியின் லட்சியம். கடவுளுக்கு அவள் செய்த சேவை மற்றும் பக்தியால் அவள் தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்வதில் வெற்றி பெற்றாள். அவள் அவரின் முழுமையாக இணைந்தாள். ஒரு சிறந்த ஆத்மா ஜனாபாய். நீண்ட யாத்திரையிலிருந்து ஞானதேவருடன் நாம்தேவ் திரும்பிய பிறகு ஞானதேவர் ஆலந்தியில் சமாதி அடைய தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். எனவே ஞானதேவரை பிரிய முடியாததால் நாம்தேவ் குழுவினருடன் ஆலந்திக்கு சென்றார். கடைசி தருணம் வரை அவர் ஞானதேவருடன் இருந்தார். பின்னர் மற்ற சகோதரர்களான நிவிருத்தி மற்றும் சோபன் மற்றும் அவர்களது சகோதரி முக்தாபா ஆகியோர் உலகை விட்டு செல்லும் வரை அவர்கள் குழுவினருடன் சென்றார். இந்த நான்கு துறவிகளின் முடிவுகளின் விரிவான பதிவை அழகான கவிதைகளில் நாம்தேவ் விட்டு சென்றுள்ளார். ஒரு வருட குறுகிய காலத்திற்குள் நடந்த இந்த நிகழ்வுகளால் நாம்தேவ் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். அவருக்கே இந்த உலகில் வாழ விரும்பவில்லை. கிபி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தனது இருபத்தி ஆறாவது வயதில் பந்தர்பூரில் சமாதி அடைந்தார். அவர் விட்டு சென்ற ஏராளமான அபங்காக்கள் அல்லது சிறு கவிதைகள் அவை பக்தியின் அமிர்தம் மற்றும் கடவுள் மீதான அன்பு நிறைந்தவை. இவை மிகவும் இனிமையானவை. இவற்றில் பெரும்பாலானவை தொலைந்து போயின. ஆனால் சுமார் நான்காயிரம் அபங்காக்கள் உள்ளன. அவை இன்று வரை அவற்றை படிக்கும் அனைவருக்கும் உத்வேகத்தின் சிறந்த ஆதாரமாக உள்ளன. சில அபங்காக்கள் சீக்கிய ஆதி கிரந்தத்தில் காணப்படுகின்றன. நாமதேவரின் செய்தியின் சாராம்சம்: எப்போதும் இறைவனின் நாமத்தை உச்சரியுங்கள். தொடர்ந்து அவரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவரது மகிமையை கேளுங்கள். உங்கள் இதயத்தில் இறைவனை தியானியுங்கள். உங்கள் கைகளால் இறைவனுக்கு சேவை செய்யுங்கள். அவரது தாமரை பாதங்களில் உங்கள் தலையை வை வையுங்கள். கீர்த்தனை செய்யுங்கள். உங்கள் பசியையும் தாகத்தையும் மறந்து விடுவீர்கள். இறைவன் உங்கள் அருகில் இருப்பார். நீங்கள் அழியாமையையும் நித்திய பேரின்பத்தையும் அடைவீர்கள். இந்த சரிதம் ஸ்ரீ சுவாமி சிவானந்தா அவர்களின் புனிதர்களின் வாழ்க்கை என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது.